வணக்கம் நண்பா. ஸோ யாரெல்லாம் மீனை வந்து நான் ரொம்ப தெளிவாக பார்த்து பிடிக்கணும், அது மாதிரி எனக்கு வந்து கிளியர் வியூ இருக்கணும், என்னோட பட்ஜெட் வந்து முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே அப்படின்னு சொல்கிறவங்க இந்த Lowrance hook reveal five S S வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு கார்மின் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் வாங்கலாம்னு இருக்கேன், இல்லை விவிட் ஃபைவ் சிவி வாங்கலாம்னு இருக்கேன். பட் எனக்கு என்னென்னா புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை விட பெட்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற எல்லாருமே வந்து இந்த Lowrance hook reveal five S S வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து மற்ற ஜிபிஎஸ்ஸை விட கூட இருக்கும். மற்ற ஜிபிஎஸ்னால் அந்த கார்மின் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸு, ஸோ அந்த ரேட்டில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு தெரியுதுங்களா? ஸோ நாற்பதாயிரரூவா டு நாற்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு இருக்கிற செட்டுகளில் இந்த செட்டோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கும். அதனால தான் இந்த செட்டை வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா, யாரெல்லாம் ப்ரீ புக் பண்ணுறாங்களோ, அதாவது கேட்டாங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், ஒரு மாதம் வரை ஆகும். இப்போ நம்மக்கிட்ட ரெடியாக ஒரு பீஸ் வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட WhatsApp number eight six one zero four zero four double nine eight. ஓகேங்களா? ஸோ இதோட அன்பாக்ஸ் வீடியோ, செட்டிங்ஸ் வீடியோ, இதோட பெர்ஃபார்மன்ஸ் வீடியோ எல்லாமே தனித்தனியாக நம்மளோட Meenavan knowledge YouTube சேனலில் இருக்குது. ஸோ இந்த ஜிபிஎஸ் வேணும்னு சொல்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் பெட்டரான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். பாய் மக்களே.